ஸோ பிக் பாஸ் லைவ்ல நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கோட அந்த சண்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் ராயன் மேலே தப்பா இல்லை ராணவ் மேலே தப்பா அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து வேறு யாரெல்லாம் தப்பு செஞ்சிருக்கா அப்படின்றத மொத்தத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக்கை போட்டிருக்க மக்களே, நீங்கள் லைக் போட தான் ஸோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் காட்டும், எனக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் பிக் பாஸ் வந்து ஒரு ரூல்ஸ் அப்கிரேட் பண்ணுறார். என்ன ரூல்ஸ்னா, வெளியே இருக்கவங்க தடுக்கலாம். அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்றார், தடுக்கலாம் நீங்கள். ஸோ அந்த டாலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்றது. அதே மாதிரி பால் பிட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்றது ரெண்டு. மூணாவது அந்த பால் ஹவுஸுக்குள்ளே போகக்கூடாதுன்றது மூணு ரூல்ஸ். புரியுதா? அந்த பாலோட பிட்டுக்குள்ளேயும் போகக்கூடாது, எப்படி அந்த பாலோட டால் ஹவுஸ் உள்ளேயும் போகக்கூடாது, பாலை அந்த இது டாலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்றது தான். மூணுத்தையும் நோட்டீஸ் பண்ணிங்க. ரவுண்டு ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச உடனே முத்துக்குமார் டைரக்டா ஜம்ப் பண்றார். ஏர்லேயே வந்து பால் பிட்டில் ஜம்ப் பண்றார். Foul number 1. அந்த இடத்துல முத்துக்குமார் அந்த பால் பிட்டுக்குள்ள போனது தப்பு. ஓகே, அப்ப ராயன் சொல்லுவான், உள்ளெல்லாம் குதிக்க கூடாது முத்து, நீ வெளியே வா அப்படின்ற மாதிரி வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்தவொடனே என்ன பண்ணுவாங்க, டால் ஹவுஸ் இருக்கு பார்த்தீங்களா, டால் ஹவுஸ்ல எவன் எவன்லாம் உள்ள போகணும் எவன் எவன்லாம் உள்ள போகக்கூடாதுன்ற மாதிரி ஒட்டுமொத்த டீமுமே என்ன பண்ணிட்டானுங்க, அந்த கோவா கேங் இருக்கு இல்லையா, அந்த கோவா கேங்க்கு எதிராக திரும்பிட்டாங்க. ஸோ கோவா கேங்கில் 4 பேர் தான் இருக்காங்க. ஸோ 2 பேர் கேர்ள்ஸு, மிச்சம் எல்லாரும் கோவா கேங்க்கு எதிராக திரும்பிட்டாங்க. ஓகே, ஸோ அதில் என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பாயிண்ட்ல யாரு, சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் வந்து மஞ்சரி உள்ள விடாம தடுத்துட்டு இருக்காங்க. மஞ்சரி கையில ஆனந்தி பொம்மை இருக்கு, தடுத்துட்டு இருக்காங்க உள்ளே விடாம. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, ராயன் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியோட பொம்மை வச்சிருக்காரு. ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா ராயனோட பொம்மை, ரெண்டு பேரும் பொம்மையை எடுத்துட்டாங்க. இதுல என்ன பண்ணிட்டாரு ராணவ், கரெக்டா ஜெஃப்ரியோட வயித்துல டைட்டா ஹோல்டு பண்ணிட்டாரு. எப்படி ஜெஃப்ரியோட வயித்துல டைட்டா ஹோல்டு பண்ணிட்டாரு. அதை விடுவிக்கிறதுக்காக ராயன் போறான். எப்படி அதை விடுவிக்கிறதுக்காக ராயன் போறான். ராயன் போயிட்டு ஸோ அதை விடுவிக்க ட்ரை பண்ணும்போது ஒரு ரொட்டேஷன் மோட்ல டேரக்டா பிட்டுக்குள்ள போயிடறாங்க. அந்த பால் பிட்டுக்குள்ள 3 பேருமே போயிடுறாங்க. ஸோ ராயன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கழுத்தில் இங்கே ஹோல்டு பண்ணியிருக்காரு. இங்கே கழுத்தில் வந்து ராணவோட கழுத்தில் ராயன் இங்கே கழுத்தை ஹோல்டு பண்றாரு. ஸோ ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட இடுப்பை ஹோல்ட் பண்ணிட்டு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அந்த பிட்டுக்குள்ளேயே நடக்குது. அதில் பால் அந்த சாரி பொம்மை மேலே கை வச்சிட்டார் ராணவ். பொம்மை மேலே ஹோல்டு பண்ணக்கூடாது, பொம்மையை இது பண்ணக்கூடாது. எக்ஸ்சேஞ்சுனா அவர் எடுத்த பொம்மை அவர் எடுத்துட்டு போகணும். பொம்மை மேலே நீங்கள் கை வச்சு பொம்மையை பிடுங்குறதோ அதில் கிடையாது. நீங்கள் அந்த நபரை ஹோல்டு பண்ணலாம், ஆனால் பொம்மையை ஹோல்டு பண்ணக்கூடாதுன்றதான் பேஸ் பாயிண்ட். ஸோ பிட்டுக்குள்ள ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் நடக்குது. ராயன்லாம் கத்திக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் பிக் பாஸ் பிட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியே வாங்க, பிட்டுக்குள்ள இருந்து வெளியே வாங்கன்ற மாதிரி. ஸோ அதில் வந்து ரொம்ப டைட்டாக தான் ஹோல்டு பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் வந்து ஜெஃப்ரியோட இடுப்பை டைட்டாக ஹோல்டு பண்ணது ராணவ், ராணவோட கழுத்தை இவர் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படி தான் ஸ்ட்ரகிள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ராயன் வந்து ஜாக்லின் ஜாக்லின் இவங்கெல்லாம் கத்தும் போது என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் அங்கே விடுவிச்சுட்டு வந்து என்ன பண்றாங்க, டேரக்டா போயிட்டு ஜெஃப்ரியை விடுவிக்க ட்ரை பண்றாங்க ராணவ் கிட்ட இருந்து. ஸோ அதுங்காட்டியுமே ராயன் போயிட்டு டேரக்டா என்ன பண்ணிட்டான், ஜெஃப்ரியோட பொம்மை, அதுவும் ஜெஃப்ரியோட பொம்மை உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட பொம்மை தான் உள்ள விடுங்கடா உள்ள விடுங்கடான்ற மாதிரி ராயனை தான் டார்கெட் பண்ணி ஜெஃப்ரியை உள்ள விட்டுறாங்க. உள்ள விட்டோன்னே ராயன் பொம்மையை வச்சுட்டு வந்து டேரக்டா போய் மஞ்சரியை ஹோல்டு பண்றாரு.
மஞ்சரி போகக்கூடாதுன்ற மாதிரி மஞ்சரி இடுப்புல இவர் போய் லாக் பண்ணிட்டார். ஸோ மஞ்சரியை வந்து இவர் லாக் பண்ண, இவரை வந்து முத்துக்குமார் லாக் பண்ண, இப்படி தான். ஸோ மஞ்சரி வந்து மஞ்சரியோட இடுப்புல இவர் லாக் பண்ணிட்டார் ராயன். ராயனுக்கு பின்னாடி வந்து முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செஸ்ட் பக்கத்துலேயே முத்துக்குமார் டைட் ஹோல்டு பண்ணிட்டார். அதுக்கு பின்னாடி சாச்சனா. இப்படி ஒரு ஸ்ட்ரகிள், ரெண்டு பக்கம் ரெண்டு விதமான ஸ்ட்ரகிள் நடக்குது. ஓகே, ஸ்ட்ரகிள் நடந்துட்டு ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றாங்க, முடியல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மஞ்சரி உள்ள போற டைம் வந்துருச்சு. உள்ள போற டைம்ல அந்த டால் ஹவுஸ் முன்னாடியே வந்து டைட்டா இழு இழுன்னு இழுக்கிறாங்க. ஸோ வயிறு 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 வயிறுன்னு கத்துறாங்க அந்த இடத்துல மஞ்சரி. ஸோ ராயன் இழுக்கிறாரு, ராயன் பின்னாடி முத்து, முத்துக்கு முன்னாடி சாச்சனான்னு வரிசையா இழுக்கிறாங்க. அந்த பாயிண்ட்ல என்ன போயிருச்சு, ஸோ அவங்க வயிறு பெயின் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கத்தன உடனே ரிலீஸ் பண்றாங்க ஒவ்வொருத்தரா. ஏன்னா 4 பேரோட ப்ரெஷர் வந்து டேரக்டா மஞ்சரி மேல இருக்குல்ல, அது ஒரு பக்கம். அந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாம் பிளான் பண்ணி கரெக்டா வந்து ஆனந்தியை உள்ள சேர்த்துட்டு ராயனை எலிமினேட் பண்றாங்க. முதல் ரவுண்ட்ல ராயன் எலிமினேட்டட். ஸோ இதுல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துருச்சு, ஃபவுல் கேம் பிளே நிறைய நடந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த டாஸ்க்ல ராயன் எலிமினேட்டட் பண்ணதுக்கப்புறம் Rayan reaction towards the Ranav என்ன பண்ணிட்டாரு, ஏன்னா அப்படி பண்ண, எதுக்குடா பால் பீட்டில் வந்து, எதுக்குடா பாலை தொட்ட, எதுக்குடா பால் பீட்டுக்குள்ள வந்தன்ற மாதிரி ஆக்ரோஷமா போயிட்டு ஸோ இப்படி கையில் அடிச்சிட்டார். ராயன் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சார். நம்ம ப்ரோமோ ஒன்ல பார்த்து தான் ராயன் ஃபர்ஸ்ட் அடிச்சாரு, திரும்ப ராணவ். ஸோ இது வந்து ஆக்ஷனுக்கு ஏற்ற ரியாக்ஷன். நீ ஆக்ஷன் பண்ணலன்னா ரியாக்ஷன் வரப்போறதில்ல. ஸோ ஃபர்ஸ்ட் போனது ராயன் தான், ராயனால ரியாக்ஷன் வந்தது இவர் தான். முடிஞ்சா என்னடா பண்ணிக்க போடா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் சண்டை தீவிரமாகுது. ரெண்டு பேருமே ரெண்டு சைடு கார்னர் பிரிச்சுட்டு எடுத்துட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. எப்படி ரெண்டு பேருமே கார்னர் பிரிச்சுட்டு ரெண்டு பேருமே போய் உட்கார வைக்கிறாங்க. ஓகே, உட்கார வச்சுட்டு போது அங்கே ஜாக்லின் போயிட்டு எதுக்குடா நீ அடிக்க போற, ஏன்டா அடிக்கிற அப்படின்ற மாதிரி ராயனுக்கு போயிட்டு அட்வைஸ் பண்றாங்க. ஜாக்லின் இப்பெல்லாம் பண்ணக்கூடாதா, ஏன்டா பண்ற நீ அப்படின்ற மாதிரி இருக்காங்க. முத்துக்குமார்லாம் வந்து ஒழுங்கா விளையாடுங்க, எதுக்குடா கத்திட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி சண்டை நடக்குது. ஓகே, அதுல வந்து ராயனோட கையில ரத்தம் ஆயிட்டு இருக்கு, நிறைய ஸ்ட்ரகிள் ஏற்பட்டு ராயன் கையில ரத்தம், இவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. ஓகே, அப்புறம் என்ன பண்றாங்க, உள்ள போயிட்டு ஜாக்லின் எமோஷனலா எப்படி ஒரு நபருக்கு எதிராக இந்த ஒட்டுமொத்த வீடே இருக்கு, ராயனுக்கு எதிராக ஒட்டுமொத்த வீடே இருக்குன்னு ஜாக்லின் உட்காந்துட்டு அங்கே அழுதுட்டு இருக்காங்க. சமையல்ல சமைச்சுக்கிட்டே அழுதுறாங்க. இன்னொரு நேற்று எனக்கு இன்னைக்கு எனக்கு நடந்துச்சு, ரெண்டாவது அவனுக்கு தான் நடந்துச்சு. ஐ மீன் என்ன, கோவா கேங்க்கு எதிராக தான் இருக்காங்க. அதுதான் கேம் பிளே. ஓகே, கேம் பிளேனும் போது அவங்க டார்கெட் பண்ணி அடிக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி தாண்டி வரீங்கன்றதான். அதில் குறிப்பாக என்னன்னா ஜெஃப்ரி விடுங்க, ராயனை விடவே விடாதீங்கன்னு ஒட்டுமொத்தமாக திரண்டு தான் அதை அடிச்சாங்க. ஓகே, ஸோ இப்போ அடிச்சிட்டாங்க. அந்த பிசிக்கல் வைலன்ஸ் தான், அதுக்கான தண்டனை எல்லோ கோடோ ரெட் கோடோ வீக்கெண்டில் நடக்க போகுது. கண்டிப்பாக அது ராயனுக்கு வரும். ஏன்னா அது இனிஷியேஷன் யார் பண்ணதுன்றது இருக்கு இல்லையா, அது ராயன் தான். இன்னொரு பக்கம் அந்த ஸ்ட்ரகிள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேம்ல வந்துடும். வயித்தை பிடிச்சது, கழுத்தை பிடிச்சது, இது எல்லாமே கேம்ல வந்துடும். ஓகே, இப்படி நடந்துட்டு இருக்கு. நடந்தது ஜாக்லின் அழுகுறாங்க. இது வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராயன் பேசுறாரு, நான் இதுக்கப்புறம் சவால் உரண்டாடி ஒருத்தனையும் விட மாட்டேடா, நீங்க ஒட்டுமொத்தமா என்னை பத்தி என்னென்ன பேசுனீங்க எனக்கு தெரியும், ஜெஃப்ரியை விடுங்க ஜெஃப்ரியை விடுங்க தானே பேசிட்டு இருந்தீங்க, நீங்க ஒட்டுமொத்தமா திரண்டாடுங்கடா, நான் ஒரே ஆளா இறங்கி ஆடுறேன்டா, டேய் பாத்துக்கிறேன்டா, வாங்கடா வாங்கடா அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாரு. ராயன் பேசுறாரு, இறங்கி அடிக்கிறேன்டா இறங்குறேன்டா அப்படின்ற மாதிரி இவர்.
இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, யாருமே சோக்கிங் பண்ணாதீங்க, வயித்தை பிடிச்சி சோக்கிங் பண்ணாதீங்க. அது அருண் பேசுவார், சோக்கிங் எதுவும் பண்ணாதீங்க, கழுத்தையோ வயித்தையோ இந்த மாதிரி சோக்கிங் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு இது நடக்கும். நடந்த உடனே பார்த்தீங்கன்னா உடனே ஜாக்லினும் சௌந்தர்யா அங்கேருந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, என் வயித்தை பிடிச்சா சோக்காவாதா சோக்காவாதான்ற மாதிரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் யார் பிடிச்சதுன்னா ராணவ் தான் வயித்தை பிடிச்சார். ஸோ ராணவ மேலேயும் தப்பு இருக்கு. ஏன்னா சத்யா சொல்லிடுவார், ராணவ் தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சான், அதுக்கப்புறம் தான் ராயன் பிடிச்சான், இதுல வந்து ஜெஃப்ரி மூச்சு விட முடியலன்னு சொல்லியிருக்காரு போல. அதுக்கப்புறம் ராணவ் அதை விடாம இருந்திருக்கான், இவன் கழுத்தை பிடிச்சான், அவன் வயித்தை பிடிச்சது மட்டும் பேசுறீங்களே, கழுத்தை பிடிச்சது ஏன் பேச மாட்டீங்கன்று. இல்ல சாட்சினாலாம் வந்து ராயனுக்கு இது ராணவுக்கு சப்போர்ட்டா, ஸோ நீ வயித்தை பிடிச்சல, அப்ப அவர் நீ போயும் வயித்தை பிடிச்சல மஞ்சள் வயித்து அப்படின்னும் போது நீ இதை கேட்கறல, ராணவ பண்ணது ஏன் கேட்க மாட்டற, என்ன மட்டும் கேட்கறியா, ராணவ கேட்க மாட்டேன்ற மாதிரி சாச்சனா கேட்கிறா. ஸோ எல்லார் பண்ணதையும் கேளுங்க, ஏன் மட்டும் தான் மட்டும் கேட்கறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் நடக்குது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஜாக்கரி வயித்தை பிடிச்சி எதுக்கு எதுக்குன்னு கேட்கும்போது நீ பாத்தியா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்ற மாதிரி ராணவ் ரியாக்ட் பண்ண, மூடிக்கிட்டு உட்காரு. அது வந்து கெட்ட வார்த்தை இல்லை, இந்த மூடிட்டு உட்கார தான் பீப் போட்டிருக்காங்க போல. நான் ஏதோ வேற ஏதோ நினைச்சிட்டேன், அந்த மூடிக்கிட்டு உட்காருன்றதான் பீப் போட்டிருக்காங்க போல. அது பீப் போட்டவொடனே நான் அப்பெல்லாம் பண்ண முடியாது போடி அப்படின்ற மாதிரி இவர் போறாரு. உடனே சௌந்தர்யாவும் ஜாக்லினும் ஏறிட்டாங்க. சௌந்தர்யா எப்படி நீ பேசுவ, எப்படா பேசுவ, நீ ஏன் பேசுற அப்படின்ற மாதிரி ஏறிக்கிட்டு மரியாதை கொடுத்து மரியாதையா பேசு, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா நல்லதுக்கு இல்லை, இப்பெல்லாம் பண்ணாத, இப்பெல்லாம் பேசாதன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல செம்ம டென்ஷன் ஆயிட்டு இவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்க. இது அப்படி ராணவ வந்து ப்ரொவோக் பண்ணுவார்ல, அப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணவொடனே நான் அப்படிதான் பண்ணுவேன், உனக்கு என்ன, உனக்கு என்னடா, உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி மூடி டூக்காரெல்லாம் சொல்லாத ராணவ, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிடுவாங்க ஜாக்லின். அதான் சாரி கேட்டுறேன்ல அப்படின்ற மாதிரி, அது சாரி ரியலைஸ் பண்ணி கேட்ட மாதிரிலாம் இல்லை, சாரி கேட்டேன்ல அப்படின்ற மாதிரி கேட்பாரு. உடனே அப்ப நான் பலால்னு செவில் மேலே விட்டு சாரி கேட்கவா, எப்படி செவில் மேலே கொடுத்துட்டு நான் சாரி கேட்கவாடா அப்படின்ற மாதிரி இவங்க கத்துறாங்க. அது ஆக்ரோஷமா போகுது. எப்படி நீ என்ன சொல்லுவ, மூட்டுக்காரெல்லாம் எப்படி நீ சொல்லுவ, ஏது சொல்லுவ அப்படின்ற மாதிரி போய் முடியும். இதுக்கு நடுவில் முத்துக்குமார் இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கு முத்து வருவார். யாருமே பிசிக்கலா விளையாடாதீங்கப்பா, கேமை கேமா விளையாடுங்க, ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி விளையாடுங்க, பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணாதீங்கன்னும் போது ராயன் திரும்ப வந்துருவான். முத்து அதை பத்தி நீ பேசாத, நீ என்ன பண்ண, நீ ஏன் வந்து ஹோல்டு பண்ணல என்ன, நீ ஹோல்டு பண்ணாத மாதிரி பேசுற, ஒழுங்கா பேசு முத்து, நீ மஞ்சரி போறான்றதுக்காக தான் விட்ட, இல்லைன்னா நீ விட்டுருக்க மாட்டே என்ன, நீ ஏன் ஹோல்டு பண்ண தானே, அப்ப நான் பண்ண தப்புன்னு நீ பண்ண தப்புன்ற மாதிரி அங்க முத்துக்கும் ராயனுக்கும் ஒரு டிபேட் நடக்கும். ஸோ எல்லார் தப்பையும் பேசுங்க, என்ன மட்டும் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் போது. ஸோ கண்டிப்பா அந்த கேம்ல நடந்தது வேறு, ஆனா கேம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ராயன் போய் பண்றதெல்லாம் ஒஸ்ட்டு, அது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றதான். கண்டிப்பா எல்லோ கார்டு இல்ல ரெட் கார்டு, ரெட் கார்டு வரையுமா போகுமான்னு எனக்கு தெரியல, மேபி எல்லோ கார்டு வரையும் போறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேபி எல்லோ கார்டு வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.